சிம்ம ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. சிம்மம் ஒன்று செய்யணும்னு முடிவு பண்ணிட்டா அதிலிருந்து முடிக்காமல் வெளியில் வரமாட்டீங்க. என்ன வேணும்னாலும் நடக்கட்டுமே, அட தப்பாக கூட நடக்கட்டுங்க, அந்த விஷயத்தை சரியாக முடிச்சுட்டு வெளியே வரக்கூடியவங்க. தன்னோட கஷ்டத்தையும் கண்ணீரையும் என்றைக்குமே மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணிக்க மாட்டாங்க. உங்களோட கஷ்டமும் கண்ணீரும் அடுத்தவங்களை பாதிக்கக்கூடாது அப்படின்னு ரொம்பவே உறுதியோடு இருப்பீங்க. அள்ளி கொடுக்கறதுல வள்ளல், உயிரை கொடுக்க கூட தயார். பழகிட்டா தன்னோட உயிரையே கொடுக்கக்கூடிய ஒரே ராசி சிம்ம ராசி தாங்க. எப்பவுமே நிமிர்ந்து நிற்கக்கூடிய ராசி. சிங்கம் என்னைக்காவது தலை குனியுமா? கர்ணனுடைய ராசின்னு சொல்லலாம். அள்ளி கொடுக்கறதுல வள்ளல், எல்லாத்தையும் மறைச்சு வச்சுப்பாங்க. ஆனால் ஏதாவது தோல்வி அடைஞ்சிட்டா சாம்பல் ஆகாமல் ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி உயிரிழந்து வரக்கூடிய ராசி. சுயநலம்னா என்னன்னே தெரியாது. பொதுநலன்லேயே வாழ்கிறதுனால எல்லா இடங்களையும் கஷ்டத்தை மட்டும்தான் அனுபவிச்சிருப்பீங்க. எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணும்னு நினைப்பீங்க. ஆனால் சந்தோஷம் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கவே கிடைக்காது. ஆனால் உங்களை சுற்றி இருக்கவங்கள எப்போவுமே நீங்கள் சந்தோஷமாக தான் வச்சுக்கணும்னு நினைப்பீங்க. அந்த இடத்துல சிம்மம் ராசி ரொம்பவே பெஸ்ட்டுன்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்ட சிம்ம ராசி அன்பு சொந்தங்களுக்கு இந்த விஸ்வாவசு வருஷம் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். விஸ்வம் அப்படின்னா உலகம், வசு அப்படின்னா நிறைவு, விஸ்வாவசு அப்படின்னா உலக நிறைவு அப்படிங்கிறதாங்க பொருளே. அதனால உலகம் முழுவதும் நிறைவான அமைதி நிலைவதற்கான இடைக்காடர் அப்படிங்கிற சித்தர் வச்ச பேர் தான் விஸ்வாவசு அப்படிங்கிற தமிழ் பெயர். அதாவது உலக நிறைவு அப்படிங்கிறதோட பொருள் தான். மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் இந்த வருஷம் கும்ப லக்கணத்தில் பிறக்குதுங்க. கும்ப லக்னம் அப்படிங்கிறது கும்பம்னாலே பொதுவாக கலசம், கலசம்னு சொல்லக்கூடிய லக்னத்தில் பிறக்குது. ரொம்ப ரொம்ப உத்தமான லக்னம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் 2 குரு பயிற்சி, ஒன்று குரு பயிற்சி, அடுத்தது ராகு கேது பயிற்சி. இந்த 2 பயிற்சிகளுமே நடக்குது. திருக்கணிதப்படி ஏற்கனவே சனி பயிற்சி முடிஞ்சிருச்சுங்க. இனி வாக்கியப்படி அடுத்தது மார்ச் மாதம்தான் உங்களுக்கு சனி பயிற்சி. இருந்தாலுமே திருக்கணிதப்படி அப்படிங்கிறது வானிலை ஆராய்ச்சியின் மையமாக கொண்ட அந்த பயிற்சி தான் திருக்கணித பயிற்சி. அந்த திருக்கணித பயிற்சி போன மாதமே முடிஞ்சிருச்சு. இந்த வருஷத்தில் குரு பயிற்சி ராகு பயிற்சி 2 மட்டும்தான். மகம் பூரம் உத்திரம் 1வது பாதத்தில் பிறந்த சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வருஷம் அஷ்டம சனி.
வருஷம் முழுவதுமே அஷ்டம சனி இருக்குதுங்க. நிறைய பேருக்கு அஷ்டம சனி வந்துருச்சே என்னாகுமோ அப்படின்னு பயப்படுறீங்க. பயப்படாதீங்க. ஆனால் இந்த வருஷம் அஷ்டம சனி உங்களுக்கு வைகாசி மாதத்துல இருந்து எந்த தோஷத்தையும் ஏற்படுத்தாது. எப்படின்னா, பொதுவாக ஜோதிடத்தில் ஒரு விதி இருக்குதுங்க. சனி எங்கே இருந்தாலும் அந்த வீட்டுக்குடன் அந்த கேந்திரத்தில் இருந்தால் அந்த சனி தோஷம் செய்ய மாட்டார் அப்படின்னு. இந்த வருஷம் 14/5/2025 குரு பகவான் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் வர்றாரு. அந்த குரு பகவான் சனிக்கும் ராசி அதிபதி அவர் அந்த இடத்துல வர்றாரு. சனிக்கும் ராசிக்கு கேந்திரத்தில் வர்றாரு. ஆகவே சனி துன்பம் செய்ய முடியாது. அதனால குரு பெயர்ச்சிக்கு பிறகு, அதாவது 14/5/2025க்கு பிறகு அஷ்டம சனியினுடைய தாக்கம் உங்களுக்கு இருக்காதுங்க. அதனால் கவலைப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. இந்த வருஷம் புதிய தொழில் செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையாக செய்யணும். எதை செஞ்சாலும் எச்சரிக்கையாக செய்யுங்க. நம்ம ஒன்று செஞ்சால் நன்மை, 1க்கு 2 வரை ஆலோசித்து தான் ஒரு விஷயத்தை செய்யணும்னு முடிவு பண்ணிட்டா 1க்கு 2 தடவை யோசித்து தான் செய்யணும். எச்சரிக்கையாக தொழில் செய்யுங்க. முதலீடு ஒரு விஷயத்தில் முதலீடு செஞ்சோம் அப்படின்னா அது நல்ல லாபத்தை பெற முடியும் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அதை செய்யுங்க. அந்த லாபம் உங்களுக்கு வைகாசி முதல்ல கொண்டு சேர்க்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அஷ்டம சனியாக இருக்கிறதுனால எந்த காரியமாக இருந்தாலும் சின்ன சின்ன தடைகள்லாம் ஏற்படும். இருந்தாலுமே மீண்டும் மீண்டும் நீங்கள் முயற்சி செஞ்சுட்டே இருந்தீங்கன்னா வெற்றி உங்கள் பக்கம் நிச்சயமாக கிடைக்குங்க. இந்த வருஷம் அஷ்டம சனி நடக்கிறதுனால உங்களோட கால்கள்ல எல்லாம் வீக்கம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால உப்பு நோயினால் ஏதாவது யாராவது அவதிப்படுறவங்க இருந்தீங்க அப்படின்னா நல்ல மருத்துவத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்து மருத்துவம் செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக சரியாயிரும். ஏன்னா சனி உங்களுக்கு கெடுதலை செய்கிற மாதிரி இருந்தாலும் குரு உங்களுக்கு நன்மைகளை தான் செய்வார். குரு உங்களுக்கு லாபஸ்தானத்திலிருந்து நன்மையை செய்கிறதா இருக்கார். அதுக்கப்புறம் 18/10/2025 குரு பகவான் உங்களுக்கு அதிசரமாக விரயஸ்தானத்தில் வந்தாலுமே சனிக்கு அந்த குருவுடைய பார்வை இருக்கிறதுனால நிச்சயமாக அஷ்டம சனியினுடைய தாக்கம் இந்த வருஷம் உங்களுக்கு இருக்காது. அதனால சிம்ம ராசி அன்பர்கள் யாருமே அதை கண்டு பயப்பட வேணாம். இந்த வருஷத்தில் உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு காரணமாகவோ அல்லது வேலை நிமித்தம் காரணமாக வேறு வேறு இடங்களுக்கு மாற்றலாகி போவீங்க. அதாவது இந்த இடம் பிடிக்கலை அப்படின்னா உங்களுக்கு வேறு ஏதாவது நல்ல இடத்துல கிடைக்கும். அந்த மாதிரி இடமாற்றங்கள் நிறைய நடக்கும். தாராளமாக போயிட்டு வரலாம். நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வருஷம் வாடகை வீட்டில் இருக்கவங்க வாடகை வீட்டை கூட மாற்றக்கூடிய சூழ்நிலைகள்லாம் உருவாகும். அப்படி மாற்றணும்னு இருந்தால் உங்களோட ராசி சிம்ம ராசியே இருக்கிறதுனால கிழக்கு திசையை பார்த்து வீடு அமைச்சிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க.
இந்த வருஷம் திருமணம் ஆகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அஷ்டம சனி இருந்தாலும் கவலைப்பட வேணாம். நிச்சயமாக இந்த அஷ்டம சனி போகிறதுக்குள்ளே திருமணம் கைகூடும். அதுவும் முக்கியமாக சித்திரை மாதம் கழித்து வைகாசி 1ஆம் தேதியிலிருந்து புரட்டாசி மாதத்துக்குள்ளே உங்களுக்கு முடிவாகும். இல்லை அப்படின்னா தை மாதத்துலேருந்து பங்குனி மாதத்துக்குள்ளே, அதாவது இந்த வருஷம் குருபலன் இல்லாத 3 மாதங்க மட்டும்தான் இருக்குது. அதாவது சித்திரை மாதம், ஐப்பசி, கார்த்திகை மாதம், இந்த 3 மாதங்களை தவிர மற்ற மாதங்கள் எல்லாமே திருமணம் கை கூடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் அஷ்டம சனி நடந்துட்டு இருக்கிறதுனால திருமணம் முடிவாச்சு அப்படின்னா காலதாமதம் பண்ணாமல், ரொம்ப லேட் பண்ணாமல் சீக்கிரமாக திருமணத்தை வந்து முடிச்சுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா மணப்பெண்ணும் மணமகளும் ஃபோனில் பேசிக்கொள்றதையும் முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துக்கோங்க. அல்லது இல்லைன்னா தேவையில்லாமல் குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. யாராவது திருமணத்தை தடுப்பதற்கான முயற்சிகள் நிறைய பேர் செய்வாங்க. அதனால அந்த ஒரு விஷயத்தை ரொம்பவே பார்த்துக்கணும். கண்டிப்பாக திருமணம் கை கூடுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. இந்த மாதிரி விஷயத்தில் தெரிஞ்சுக்கோங்க. அஷ்டம சனி நடந்திருக்கிறதுனால திருமணம் முடிவானாலுமே உடனடியாக திருமணத்தை நடத்தி முடிக்கிறது வந்து ரொம்பவே நல்லது, ரொம்பவும் சிறப்பானது. இந்த வருஷம் வீடு மனை ஏதாவது வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் எச்சரிக்கையாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்யுங்க. அதாவது வழக்குகள் இல்லாத இடமா சரி பார்த்து அதுக்கப்புறமா வாங்குறது ரொம்பவே நல்லது. புதிய வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க புதிய வாகனத்தை வாங்கிக்கலாம். ஆனால் பழைய வாகனத்தை நீங்கள் வாங்கக்கூடாது. பழைய வாகனம் வாங்கினீங்க அப்படின்னா அடிக்கடி ரிப்பேர் ஆகும். மறுபடியும் நீங்கள் வாகனத்தை மாற்றக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். புதிய வாகனங்களை மட்டும் வாங்கணும். இல்லைன்னா இருக்கிற வாகனத்தை நீங்கள் ரிப்பேர் பார்த்து சரி செஞ்சு கொண்டு அதையே ஓட்டிக்கலாம். பெண்களுக்கு ஓரளவு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பெண்களுக்கு இந்த வருஷம் வைகாசி மாதம் முதல்ல உங்களோட கணவன்மார்களுக்கும் நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. உங்கள் கணவன்மார்களுக்கு அந்த மனபாரம், வேலை பாரம் எல்லாமே குறைஞ்சி ஓரளவு முன்னேற்றத்தை வந்து அடைவாங்க. குழந்தைகளுக்கும் நல்ல யோகத்தை, நல்ல மதிப்பெண்களையும் பெறுவீங்க. அதன் மூலமாக நீங்கள் சந்தோஷத்தை ரொம்பவே அடைஞ்சிக்கலாம். விவசாயிகள் உங்களோட பயிர்கள் பூச்சிகளால் கொஞ்சம் அரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் எந்த நேரத்தில் எதை பயிரிடணும் அப்படின்னு பக்கத்தில் இருக்கிற வேளாண் அரங்கத்துக்கு போய் அங்கே இருக்கிற விஞ்ஞானிகளிடம் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அதை பயிரிட்டீங்க அப்படின்னா நல்ல லாபத்தை அடையலாம். இந்த வருஷம் வயசானவங்க அதிகமாக கூட்டங்கள் இருக்கிற கோயிலுக்கெல்லாம் போக வேணாம். அதிகமான தண்ணீர்கள் இருக்கிற இடங்களுக்கு போக வேணாம்.
போகக்கூடாது. தண்ணீரில் சாகசங்கள்லாம் செய்ய வேணாம். வயசானவங்க முடிஞ்ச வரைக்கும் கூட்டம் குறைஞ்ச கோயிலுக்கெல்லாம் போய் நீங்கள் தரிசனம் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நன்மைகளை பெற முடியும். அதிகமான கூட்டங்கள் இருக்க இடத்துக்கோ அதிகமான தண்ணீர் இருக்கிற இடத்துக்கோ போனீங்க அப்படின்னா, அதிகமான நிலச்சரிவுகள் ஏற்படுற இடத்துக்கு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆரோக்கிய குறைவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, தவறி விழுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வயசானவங்கெல்லாம் போகும்போது ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்கணும். மாணவர்கள் ரொம்ப கருத்தோடு படித்தா மட்டும்தான் நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். ஏனோ தானோன்னு படிச்சிங்க அப்படின்னா பெரிய மதிப்பெண்கள்லாம் வராது. படித்த மாணவங்களுக்கு ரெண்டாவது மூணாவது முறை உங்களுக்கு கேம்பஸ் இன்டர்வியூவில் வெற்றி கிடைக்கும். அல்லது கேம்பஸ் இன்டர்வியூவில் கிடைக்கலினாலும் உங்கள் குலதெய்வத்தை வணங்கிட்டு நீங்கள் வேறு கம்பெனிக்கு இடமாற்றம் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் இனி வரக்கூடிய நாட்கள் சிம்ம ராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில் நிறைய அதிசயம்லாம் நிகழப்போகுதுங்க.